என்பது ஐக்கியவாதியினுடைய கருத்து. பாசுபதருடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்கள கருத்தும் அதே தான், ஆணவ மலம் கிடையாது, ஆணவ மலம் கிடையாது. இவங்கெல்லாம் யாரு? அகப்புற சமயத்தார், அகப்புற சமயத்தார். பாசுபதர் என்ன செய்வாங்க? ஆணவ மலம் இல்லை, மாயை தான் மறைக்குது, மாயை தான் மறைக்குது. எப்படி மறைக்குதுன்னு கேட்டால், ஒரு சூரியனை மேகம் மறைக்கிற மாதிரி ஆன்மாவின் அறிவை மாயை மறைக்கும், மாயை மறைக்கும். சொல்றவங்க யாரு? பாசுபதர். சரியா? ரெண்டு பேர் கருத்து இருக்கு. பாடானவாத சைவர் ஆணவ மலம் உண்டுன்னு சொல்லுவாங்க, ஆணவ மலம் உண்டு. அப்புறம் என்ன பிரச்சனை? ஆணவ மலம் ஆன்மாவின் குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மாவின் குணம். நாம் என்ன சொல்றோம்? குற்றம்னு சொல்றோம். இப்போ இந்த மூணு பேர்த்த மறுக்கிறார். நூற்றி எழுபத்தி ஒன்றில் வர நூற்றி எழுபத்தி ஒன்றில் ஐக்கியவாதி, நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு பாசுபதர், நூற்றி எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு பாடானவாத சைவர். சரியா? மூணு பேர் நோக்கம் என்னது? ஆணவ மலம் இல்லைன்னு சொல்கிறவங்க, ஆணவ மலம் இல்லைன்னு சொல்லி அது எப்படி இருக்கும்? சூரியனை முகில் மறைப்பது போல மறைக்கும், மாயை ஆன்மாவின் அறிவை மறைக்கும். இன்னொருத்தர் ஆணவ மலம் ஆன்மாவினுடைய குணம். மூணு கருத்தை இந்த அஞ்சு பாட்டில் மறுக்கிறார். முதல்ல நூற்றி எழுபத்தி ஒன்று பார்த்துக்குங்க. ஐக்கியவாதி, ஐக்கியவாதி நூற்றி எழுபத்தி ஒன்று. மலம் என ஒன்று வேறு இல்லை, மாயாகாரியம் அது என்னின் இலகு உயிருக்கு இச்சாஞான கிரியையை எழுப்பும் மாயை விளக்கிடும் மலம் இவற்றை வேறுமன்று இது வேறாகி உலகு உடல் கரணமாகி உதித்திடும் உணர்ந்து கொள்ளே. மலம் என ஒன்று வேறு இல்லை, அதாவது ஆன்மாவுக்கு வேறாக, கண்ம மாயைகளுக்கு வேறாக ஆணவ மலம் என்ற ஒன்று இல்லை, ஆணவ மலம் என்று ஒன்று இல்லை. மாயாகாரியம் அது என்னில். அப்போ ஆன்மா அறிவை மறைக்கிறது எதுயா? ஆணவ மலம் இல்லைன்னு சொன்னால் ஆன்மாவின் அறிவே ஏதாவது மறைக்குதா இல்லையா? மறைக்குது. மறைக்கிறதுனால தான் அறிவு இப்படி இருக்கு. இல்லைன்னா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும். அப்படி இருக்க வேண்டியது இப்படி இருக்குது. இதுக்கு இடையில ஏதோ ஒன்று இருக்குது. நீங்கள் ஆணவ மலம்னு சொல்கிறீங்க, ஆணவ மலம் இல்லையா? அப்போ ஏயா இப்படி இருக்கிற? அது மாயையினால் இருக்கு. மாயை தான் என்ன செஞ்சிட்டு இருக்கு? அறிவை மறைச்சிக்கிட்டு இருக்கு, அறிவை மறைத்து கொண்டு இருக்கிறது. மாயாகாரியம் அது என்னென், மாயாகாரியமே மறைத்தல் தொழிலை செய்யும் என்னில்.
இப்போ மறைத்தல் தொழிலை செய்வது எது? மாயா காரியம். சொல்றது யாரு? ஐக்கியவாதி. ஐக்கியவாதி சொல்றான். அப்படி சொன்னா அற்றன்று அது கிடையாதுப்பா, உனக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன் கேளு. இலகு உயிர்க்கே, இலகு உயிர்க்கு விளங்கா நின்ற உயிர்க்கே. விளங்கா நின்ற உயிர் என்னது? அறிவு விளங்காம இருக்கிற உயிருக்கு, அறிவு விளங்காம இருக்கிற உயிருக்கு இச்சா ஞான கிரியையை எழுப்பும் மாயை. ஓ, மாயை ஒளி பொருள் யான், நான் அதை போய் இருள் பொருள்னு சொல்லிட்டேன். அறிவை விளக்குவதற்காக கொடுக்கப்பட்டது. போன பாட்டில் பார்த்தோம்ல, தனு கரண போன போகமாகி அப்படின்னு பார்த்தோமா இல்லையா? எனவே ஆன்மாவின் அறிவை விளக்குவதற்காக தத்துவங்கள், மாயையினாலான தத்துவங்கள் இறைவனால் நமக்கு கூட்டப்பட்டன. எனவே அறிவை விளக்குவதற்குத்தானே அன்றி அறிவை மறைப்பதற்கு அன்று. எனவே இச்சாஞான கிரியையை எழுப்பும் மாயை, அறிவு இச்சை செயல்களை வேறு நின்று, உயிருக்கு வேறாக நின்று விளக்குவதாகிய மாயைக்கும் வேறு அன்று இவற்றை விளக்கிடும் மலம். வேறு அன்று, மாயை உயிருக்கு வேறா நின்று அறிவை விளக்கும். ஆணவ மலம் உயிரோடு உயிரா சகச மலமாய். அதான் வேறு அன்று. வேறு அன்று என்பது பிரிப்பின்றி அத்துவிதம் சொல்றமா இல்லையா? வேறு அன்று இவற்றை விளக்கிடும் மலம். எவற்றை? அறிவு, இச்சை, செயல் ஆகிய மூன்றையும் என்ன செய்யும்? விளக்கிடும், மறைக்கும். எது? ஆணவ மலம். மாயை அறிவை விளக்கும். எப்படி விளக்கும்? வேறாக நின்று அறிவை விளக்கும். ஆணவ மலம் உடனாய் நின்று மறைக்கும். உடனாய் நின்று மறைக்கும். அதான் சொல்ற, உயிரோடு ஒற்றித்து நின்று அவைகளை, எவைகளை? அறிவிச்சை செயல்களை மறப்பதாகிய மலத்திற்கும் ஆணவ மலத்திற்கும் தம்முள் வேறுபாடு பெரிதாகலான். இது வேற அது வேறையா? நீ போய் மாயையை போய் மறைக்குதுன்னு சொல்றையே, அது மறைக்கிறதல்ல. மறைப்பது ஆணவ மலம், அது அறிவோடு சகச மலமாய் நிற்கும். இது என்ன மலம்? மாய என்ன மலம்? என்ன மலம்? இது சகச மலம், ஆகுந்துக மலம். ஆகுந்துக மலம் இடையிலே வந்தது, இடையில வந்தது. அப்போ உயிருக்கு வேறாய் இருந்தது, இடையில கூட்டப்பட்டது, இடையில கூட்டப்பட்டது. எனவே அகுது அறியாது உடல் உலகு உடல் கரணமாகி. இந்த மாயாமலம் எப்படி வருது? தனு கரண புவன போகமாய் வரும். எல்லாம் மாயை தான். தனு மாயை, கரணம் மாயை, புவனம் மாயை, போகம்.
போகம், போகத்துக்கு உரியது மாயை, போகம் கண்மம். போகத்துக்கு உரியது மாயை. ஏன்னா எதை அனுபவிக்கிறீங்க? போ அனுபவிப்பது உலகத்தை. அதனால் ஏற்படக்கூடிய அனுபவம் என்னது? அனுபவம் என்னது? இன்பம், துன்பம், மயக்கம். இன்ப துன்ப மயக்கம் என்னது? கண்மம். நுகர்ச்சினாவே என்ன வந்துடும்? இன்பப்பட்டா என்ன வரும்? கண்மம் வரும். துன்பப்பட்டா கண்மம் வரும். மயக்கம் வந்தாலும் கண்மம் தான் வரும். சரியா? போக நுகர்ச்சி கண்மம், போக பொருள் மாயை. போக பொருள் மாயை. அப்போ உலகு உடல் கரணமாகி உலகா வரும், உடலா வரும், கரணமாக வரும். இது வேறாகி அது வேறாகி உதித்திடும். உயிர்க்கு வேறாகி உதிக்கும் மாயையே மலம் என்பார் மதம் போலி என்பதை உணர்ந்து கொள்க, உணர்ந்து கொள்க. பொழிப்புரை பாருங்க. உயிரோடு ஒற்றித்து நின்று அறிவு இச்சை செயல்களை மறைப்பதாகிய மலத்திற்கும் வேறு நின்று அவற்றை விளக்குவதாகிய மாயைக்கும் தம்முள் வேற்றுமை பெரிதாகலின் அகுது அறியாது மாயையே மலம் என்பார் மதம் போலி என்பதாம். சரி, ஐக்கியவாதி இவரு
ஐக்கியவாதி மறுத்தாச்சு.
ஐக்கியவாதியை மறுத்தாச்சு. ஐக்கியவாதி சிவபிரகாசத்தில் எங்க வர்றாரு தெரியுமா? முப்பத்தி நாலு.
இன்மை மலம் மாயை கர்மம் என்று இரண்டே இறைதான் இலக்கு பல உயிர்கள் முன்பு இந்த
ஆ பாட்டை சொல்லி பொருள் சொல்லுங்க. இன்மை மலம்.
மாயை கர்மம் என்று
இன்மை மலம் என்னது? மலம் இல்லை, மலமில்லை. மாயை கண்மம் என்று இரண்டே. ஆணவ மலம் கிடையாதுயா, மாயா மலமும் கண்ம மலம் தான் இருக்கு. இன்மை மலம் மாயை கண்மம் என்ற இரண்டே. சரி, இறைதான் பெருமான் என்ன செய்யற? இலகு பல உயிர்க்கு முன்புரிந்த கண் என்னது இருவினையின் தன்மைகளால் என்ன செய்வாரு? தனு கரண புவன போகமும் தந்திடும். சரியா? ஏற்கனவே செஞ்ச வினைக்கு தக்கவாறு தனு கரண புவன போகத்தை இறைவன் ஊட்டுவான். கண்மத்திற்கு தக்கவாறு மாயையை இறைவன் ஊட்டுவான், மாயையை ஊட்டுவான். பிறகு பக்குவம் வந்த காலத்தை இப்படி ஊட்டி இதுக்கு பக்குவம் வந்துடும். வந்த உடனே என்ன செய்வார்? என்ன செய்வார்? பாட்டில் இருக்கு சொல்லுங்க.
கர்மமெல்லாம் நேராக நேராதல்.
அதுக்கு என்ன பேரு?
அது இது
இருவினை ஒப்பு. கண்மமெல்லாம் நேராக நேராதல் மறுவ.
மறுவ
முன் என்னாகும்?
கடவுள்
கடவுள் அருளால் எவையும் கழித்திடுவன் பின் மலமானவை அருகா, மலமானவை அணுகா பெருகொழி முன்புளதே பெற்றிடும் என்று இத்திரம் என் பேசுமாறு. சரியா? அப்போ ஆணவ மலம் கிடையாது, கண்ம மலம் மாயா மலம் தான் உண்டு. கண்மத்துக்கு தக்கவாறு உடம்பையும் தனுகரண பூன போகத்தை பெருமான் கூட்டுவான். பிளவியில் வந்து திருவினை ஒப்பு நிகழ்ந்த போது இது என்ன செய்யும்? எல்லாத்தையும் விட்டுட்டு திருவடியில் போய் நிற்கும். இது யாருடைய கருத்து? ஐக்கியவாதி கருத்து. சரியா? இதுக்கு மறுப்பு அடுத்த பாட்டு முப்பத்தி அஞ்சு. மாயை முதலனவே வினையின் பான்மை முதலனவே மண்ணு பதை மண்ணு பனை விதை மரபின் மயங்கும் மலம் சுத்தருக்கு ஏயும் நெறி என்கொள் அதன் இயல்பு ஆயின் முத்து என்பது என் மற்றவைதான் நிற்க. ஐயா, நீ ஆணவம் கிடையாதுன்னு சொன்ன, கண்மம் உண்டு மாயை உண்டுன்னு சொன்ன. சரி, இதில் கண்மம் முதல்ல வந்துச்சா மாயை முதல்ல வந்துச்சா?
மரம் முதல்ல வந்துச்சு, அது
முதல்ல பனைமரம் வந்துச்சா விதை முதல்ல வந்துச்சா? மாயை வரணும்னா கண்மத்துக்கு தக்கவாறு அப்படின்னு சொன்னேன். கண்ம மாயை இல்லாமல் எப்படி வரும்? அப்போ மாயை முதல்ல வந்துச்சுன்னு வச்சுக்கலாமா? மாயை வேலை செய்யணும்னா கண்மம் வரணும். இப்போ கண்மம் முதல்ல வந்துச்சா மாயை முதல்ல வந்துச்சானா விதை முதல்ல வந்துச்சா பனைமரம் முதல்ல வந்துச்சா மோ கோழி வந்துச்சா முட்டை வந்துச்சா? எப்படி சொன்னாலும் என்ன ஆயிரும்? பிரச்சனை தான். சரி, எனவே மண்ணு பனை விதை மரபின் மயங்கும். சரி, அதெல்லாம் உடுப்பா, எப்படியோ வந்துருச்சு, அவன்கிட்ட பதில் இல்லை. சரி, அதை விட்டுரு. சரி, மலம் சுத்தருக்கு ஏயும் நெறி என்பல். சரி, ஆன்மா முன்னாடி எப்படி இருந்துச்சு? அறிவை மறைக்காம நல்லா தெளிவாதான் இருந்தேன். எப்போ வரும்போதே தெளிவாதான் வந்தேன் சார். இவர் எதேதோ சொல்லி என்னை குழப்பிட்டார் அப்படிங்கிற மாதிரி. ஆணவ மலம் இல்லாமல் ஆன்மா எப்படி இருந்துச்சு? நல்லா தான் தெளிவாக இருந்துச்சு. நல்லா இருந்த அறிவை இவர் ஏன் குழப்புறாரு? யாரு? சிவபெருமான். சிவபெருமான் என்ன செஞ்சிட்டாரு? நல்லா இருந்த அறிவுக்கு இந்த மாயை பிடிச்சிக்கோ கண்மத்தை பிடிச்சிக்கோன்னு அவரே குழப்புவாராமா. அப்புறம் புரிஞ்சுதான்னு கேட்பாராம். அப்புறம் இதுதான் புரிய வைப்பாராம். ஏன் நான் நல்லா தான் இருந்தேன், முதல்ல தெளிவாக இருந்த என்ன அவரே குழப்பி அவரே குழப்பி பிறகு தெளிய வைக்கிறார். இது எதுக்கு வேண்டாத வேலை? அவருக்கு போர் அடிக்குதான்னு தெரியல, எனக்கு போர் அடிக்குதான்னு தெரியல. மலம் சுத்தருக்கு ஏயும் நெறி என்கொள்.
ஆணவ மலம் இல்லைன்னு சொல்லிட்டேன். மாயாமலம் முன்னாடி வந்துச்சா கண்ம மலம் முன்னாடி வந்துச்சா தெரியல. சரி இருந்துட்டு போகுது, ஏதோ ஒன்று முன்னாடி வந்துச்சு. சரி ஏதோ ஒன்று வந்துச்சு இல்லையா, ஏன் ஏன் வந்துச்சு, வந்ததுக்கு காரணம் என்ன? மாயை தான் வந்துச்சுன்னா ஏன் வந்துச்சுன்னு சொல்லு. இல்லை கண்மம் தான் வந்துச்சுன்னா ஏன் வந்துச்சு சொல்லு. இல்லை ரெண்டும் ஒன்றா வந்துச்சு, ரெண்டும் ஒன்றா வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, வந்ததுக்கு காரணம் என்னது, என்ன காரணம்? பதில் தெரியலன்னா சித்தாந்தத்தில் அருமையான ஒரு சொல்லு என்னது? இயல்பு. ஏங்க அவர் அப்படி மூஞ்ச மூஞ்ச காட்டுறாரு? அவர் சுபாவங்க. சரி அப்படின்னு என்ன அர்த்தம்? அதுக்கு மேல கேள்வியே கேட்க வேண்டியதில்லை. அவர் எப்பவுமே அப்படிதாங்க இருப்பார். திடீர்னு ஒருத்தர் கோவப்பட்டாருன்னா என்ன செய்யணும்? காரணம் சொல்லணும். ஏங்க அவரு இல்லைங்க, அவர் கோவப்பட மாட்டாருங்க, இன்னைக்கு கோவப்பட்டிருக்காருன்னா இங்கே ஏதோ நடந்திருக்குது, யாரோ என்னமோ அவரை போய் சீண்டி இருக்கிறாங்க, ஏதோ சம்திங் ராங், அதனால தான் அவர் கோவப்பட்டார். இப்போ சும்மா சாதாரணமாக இருக்கிறவர் கோவப்பட்டாருன்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு காரணம் இருக்குது அவருக்கு. காரணமெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, அவர் மூஞ்சே அப்படிதான், வரும்போதே வல்லுன்னு தான் வருவார். அப்போ கோவப்படுறது அவருக்கு என்னது? இயல்பு. அப்போ இயல்புக்கு என்ன வேண்டாம்? காரணம் வேண்டாம். சரியா? அப்போ மாயையோ கண்மமோ ஆன்மாவை வந்து பற்றியது இல்லை, இறைவன் வந்து மாயையும் கண்மத்தையும் ஊட்டினான் அப்படின்னா அது என்னது? இயல்பு அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ இப்போ கொஞ்சம் சேப்பர் சைடாக தெரியுது. காரணம் எதுக்கும் சொல்ல வேண்டியதில்லை, வந்ததுக்கும் காரணம் சொல்ல வேண்டாம், எதுக்கும் சொல்ல. சரி அப்போ இயல்பாப்பா முத்தினா என்னையா சொல்லு அப்படின்னா என்னது? முத்தியை சொல்லு. முத்தி என்பது என்னது? மலம் நீங்கினால் முத்தி. மலம் நீங்கினா முத்தி. அவங்கள பொறுத்த வரைக்கும் நமக்கு பெருமானோடு கூடுவது தான் முத்தி. ஆனால் இங்கே இப்படி வச்சுக்க, மலம் நீங்குதலே முத்தின்னா மலம் நீங்கிய வழி, மலம் நீங்கிய வழி. இப்போ ஏற்கனவே இவர் எப்படி இருந்தார்? சுத்தமாக இருந்தார். இங்கே வந்துட்டார். வந்ததுக்கு காரணம் எது? மாயா மலமும் கண்ம மலமும் போய் பிடிச்சது, பெருமான் கூட்டினார். இல்லை அது ஏதோ வந்துருச்சு, இயல்புன்னு சொல்லியாச்சு, காரணம் தேட வேண்டாம். சுத்தமாக இருந்த அறிவு மாயா கண்மங்களோடு கூடி இப்படி ஆயிடுச்சு. பிறகு முத்திக்குன்னா என்னது? இதெல்லாம் நீங்கிரும். எதெல்லாம் கூடிச்சோ அதெல்லாம் நீங்கி இவர் என்ன ஆயிடுவார்? சுத்தமாயிருவார். சுத்தமாயிட்டாரா? அதுதான் முத்தி. முத்திக்கு இன்னொரு டெஃபினேஷன் தெரியுமா ஐயா? என்னது முத்தினா என்னது? மீண்டு வாரா வழி. போயிட்டா திருப்பி நீ வந்தீங்கன்னா அதுக்கு முத்தின்னு பேர் கிடையாது. போயிட்டீங்கன்னா அங்கே அப்படியே பர்மனண்ட்டாக இருந்துருவானு, திருப்பி கீழே வரக்கூடாது, அதுக்கு பேர் தான் முத்தி. இப்போது இவர் முத்தி அடைந்தார் அப்படின்னு சொல்லலாமா? யார? கண்மமலம் மாயாமலம் நீங்கிய ஆன்மா முத்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாமா? ஆமாம், அப்படிதானே சொல்லணும். ஏய்யா ஏற்கனவே இவர் அப்படிதானே இருந்தார், சுத்தமாக தான் இருந்தார். சுத்தமாக இருந்தவர்கிட்ட வந்து எது வந்து பிடிச்சது? மாயா மலமும் கண்ம மலமும் காரணம் இல்லாமல் வந்தது. இப்போ இவர் சுத்தம் ஆயிட்டாரா? திருப்பி வருமா வராதா? வரும். அப்போ முத்தினா என்னது? இது முத்தி இல்லை, இது முத்தி இல்லை. எனவே நீ சொல்ற லாஜிக்கு பொருந்தாது. முத்தி என்பது என், முத்தி என்பது என் இரும் கலாதி உணர்வாய் மேயவினர் தன் உருவம் விளங்காமை விளங்கும் மிகும் காலம் தன்னில் இவை விடுங்கால் உணர்வுள் தேயும் நெறி இள தேயும் நெறி இளதாதல் அறியாமை என நீ சொல்லியது மலம் என்பர் துணிந்துளோரே. சரியா? இதுக்கும் பதில் இல்லையா? உற்று வரிசையா எதுக்கும் பதில் சொல்லலை. யாரு? ஐக்கியவாதி. சுத்தனா இருந்தவனுக்கு ஏன் வந்துச்சு தெரியல, முன்னாடி எது வந்துச்சு பின்னாடி எது வந்துச்சு தெரியல, முத்தினா என்ன தெரியல. சரி அப்பா, அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி எங்கேயோ கடந்தது. பிறக்கிறதுக்கு முன்னாடி முத பிறப்பு அது என்ன எப்போ நடந்ததுன்னு தெரியல, இப்போ முடிஞ்சு போகிற பிறப்பு எதுன்னு தெரியாது. சரியா? அதெல்லாம் முடியா. இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் என்னது, இப்போ இருக்கிற நிலையை பேசுவோம். இந்த கலை முதலாகிய தத்துவங்கள்லாம் இருக்குல்ல, கலை முதலாகிய தத்துவம் அதெல்லாம் என்னது? காலம், நேதி, கலை, வித்தை, அராகம், புருடன், அப்புறம் மனம், புத்தி, அகங்காரம், சித்தம், ஞானேந்திரியம், கண்மேந்திரியம் எல்லாம் இருக்கு. எல்லா கருவியும் கூடுது. இந்த கருவியெல்லாம் என்ன காரியம்? என்ன காரியம்? மாயா காரியம். கருவியெல்லாம் என்னது? மாயா காரியம். மாயையோடு கூடுவதினாலே ஆன்மாவின் அறிவு மறைத்து நிற்கிறது. அப்படிதான கருத்து. இது யாருடைய கருத்து? ஐக்கியவாதியின் கருத்து. சரியா? மாயையோடு கூடுவதனாலே ஆன்மாவின் அறிவு மறைக்கப்பட்டிருக்கிறது, மறைக்கப்பட்டிருக்கிறது. மாயை நீங்கினால் ஆன்மாவுக்கு வியாபக ஞானம் வரும். வரணும், வரணுமா இல்லையா? இப்பெல்லாம் நாமெல்லாம் எதோடு கூடி இருக்கிறோம்? இப்போ எதோடு கூடி இருக்கிறோம்? கருவிகளோடு கூடி நிற்கிறோம். கருவிகளோடு தானே கூடி நிற்கிறோம். இப்போ வியாபக ஞானம் இருக்காயா? இல்லை, ஏகதேச ஞானம் தான் இருக்கு. ஏகதேச ஞானம் தான் இருக்கு. இப்போ அறிவை இந்த கருவி விளக்குதா விளக்கலையா? இல்லைங்க, சரியா விளக்கல. ஏகதேச ஞானம் தானே வருது. கருவிகளோடு கூடி நின்னா என்ன வருது? ஏகதே. அதைத்தாங்க நானும் சொல்லிட்டு இருக்கிறேன். கருவி மறைச்சிக்கிட்டு இருக்கு. இயல்பாகவே ஆன்மாவின் அறிவு என்ன ஞானம்? வியாபக ஞானம். கருவியோடு கூடியதுனால இது என்ன ஆகி போச்சு? ஏகதேச ஞானம் ஆயிடுச்சு. அப்போ இந்த கருவியெல்லாம் நீங்கணுன்னே இதுக்கு ஞானம், ஒரு ஞானம் வரும்பாரு. எப்போ?
கருவியெல்லாம் நீங்குனா இப்போ என்ன ஆகும்? அப்படியே உக்காந்துருப்பான் பாருங்க. அப்பதான் பாடம். அப்போ வகுப்புல முழிச்சிருக்கிறவனை விட தூங்குறவனுக்கு தான் பாடம் நல்லா விளங்கணும். ஏன்னா அவர் என்ன ஞானத்தில் இருக்கிறாரு? அவர் வியாபக ஞானத்தில் இருக்கிறார். முழிச்சிட்டு இருக்கிறவங்களாம் ஏகதேச ஞானத்தில் இருக்கிறாங்க. கருவி நீங்கினவங்களாம் என்ன ஞானத்தில் இருக்கிறாங்க? வியாபக ஞானத்தில் இருக்கிறாங்க. அப்படியாயா? இல்லைங்க, தூங்குனா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நீதாயா சொன்ன மாயை மறைச்சிக்கிட்டு இருக்குதுன்னு, கருவி நீங்கிருச்சு. இப்போ மாயை நீங்கிருச்சா இல்லையா? அப்போ உனக்கு என்ன வரணும்? வியாபக ஞானம் தாயா வரணும். நீ என்னையா ஒன்றுமே தெரியலங்கிற அப்படின்னா அதுக்கு அறியாமைன்னு சொல்லுவாங்க. அதைத்தாயா இவ்வளோ நேரம் ஆணவ மூலம் ஆணவ மூலம்னு சொல்லிட்டு இருந்தேன். அதைத்தான் அறியாமை என்பது எனது அறியாமை என சொல்லுவர்.
சொல்லியது மலம் என்பர் துணிந்தது.
துணிந்துளோர் மலம் என்று சொல்லுவர். நல்லா படித்து பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும், நீ கருவி விட்டு நீங்கும் போத உன்னை தாங்கி நிற்கிறது எது? ஆணவ மலம். அப்போ உனக்கு ஒன்றும் விளங்காது. அப்போ ஒன்றுமே விளங்காத உனக்கு ஏதாவது விளங்கட்டும். ஏற்கனவே எப்பவும் சொல்கிறதான், ஊமையனுக்கு உளறுவாயம் பரவாயில்ல, ஒன்றுமே விளங்காமல் கிடந்தது ஏதோ ஏகதேச ஞானமாவது வரட்டும் அப்படின்னு மாயை பெருமான் என்ன செஞ்சிருக்கிறாரு? கூட்டியிருக்கிறார். அப்போ இதனால் விளங்குவது ஏகதேச ஞானமாக இருந்தாயினும் மாயை அறிவை விளக்குவது, ஆணவ மலம் அறிவை மறைப்பது. ஆணவ மலத்தை நீ ஏற்றுக்கொள்ளைன்னா இது பூரா அடி வாங்கும். அதை சிவபிரகாசத்தில் விரிவாக சொல்றார். சரியா? எத்தனை? முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு. ஐக்கியவாதியின் கருத்து முப்பத்தி நாலு, ஐக்கியவாதியின் கருத்துக்கு மறுப்பு முப்பத்தி அஞ்சு. சரியா? சரி, இங்கே அடுத்த பாட்டுக்கு போயிடலாம். நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு வந்துடலாம். திருப்பி அங்கிருந்து இங்கே வந்துடணும். திருப்பி எங்கே நிற்கிறேன்னு தெரியாமல் முடிக்கக்கூடாது.